எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். வெள்ளிக்கிழமையே மார்க்கெட் ஒரு ஐநூறு பாயிண்ட்ஸ் கிட்ட ஏறி இருந்துச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் இன்றைக்கி ஒரு முந்நூறு பாயிண்ட் கிட்ட கேப் அப் ஓப்பனிங். மார்க்கெட் முந்நூறு பாயிண்ட் கேப் அப் ஓப்பன் ஆகி ஆல்மோஸ்ட் முந்நூறு பாயிண்ட் அப்படியே ஹோல்டு பண்ணிருச்சு. மார்க்கெட் ஒரு முந்நூறு பாயிண்ட்ஸ் கிட்ட ப்ளஸில் க்ளோஸ் ஆயிருக்கு நிஃப்டியை பொறுத்த வரையும். Next bank Nifty bank Nifty almost ரெண்டு பர்சன்டேஜ் ஆயிரத்தி நூறு பாயிண்ட் கிட்ட அதுவும் ஏறிடுச்சு. மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் கண்டினியூஸாக வெள்ளிக்கிழமை காலிலேருந்தே புலிஷ் சைடில் தான் இருக்குது. மார்க்கெட் கண்டினியூஸாக அப் சைடில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. விக்ஸும் டீசெண்டாக இன்றைக்கி கொஞ்சம் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கிட்ட கரைஞ்சிருக்கு. மார்க்கெட் ஒரு ரெண்டு நாள் நல்ல பாசிட்டிவ் நியூஸ் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். மேபி லைக் எலெக்ஷன் நியூஸ்னால தான் இது, வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது. எலெக்ஷனில் நல்ல ஒரு மேசிவ் வின் இருந்தனால நல்ல மார்க்கெட்ஸ் கொஞ்சம் ரேலி கொடுத்துருக்கு. மேபி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது வந்து ட்ரெண்ட் ரிவர்ஸாக ட்ரிகர் ஆகுதா இல்லை நியூஸு கொஞ்சம் செட்டில் டவுன் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட் திரும்பி செல்லிங்க்கு போதான்னு. இப்போதைக்கு வரையும் ரெண்டு நாள் கெயினுமே கம்ப்ளீட்டாக மார்க்கெட் வந்து ஹோல்டு பண்ணிருச்சு. எதுவும் பெரிய செல்லிங் இல்லை. நாளைக்கு தான் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். மேபி நாளைக்கு ஒரு சின்ன ஒரு hundred points plus or minus இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திரும்பியும் நாளைக்கும் ஒரு முந்நூறு பாயிண்ட் ஓடுச்சு அப்படின்னா ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கிறத எல்லாம் முடிஞ்சு போயிடும். ஏன்னா மார்க்கெட் ஆல்ரெடி ஒரு எட்நூறு பாயிண்ட் கிட்ட மூவ் ஆயிருச்சு வெள்ளிக்கிழமை காலிலேருந்து கணக்கு பண்ணால். ஸோ மார்க்கெட்ஸ் ரொம்ப நல்லா புல்லிஷ் சைடில் போயிட்டுருக்கு. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதுக்கப்புறம் வீக்லி ஸ்டேடல்ஸு வீக்லி ஸ்டேடல்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் முந்நூற்றி தொண்ணூறுரூவா கிட்ட இருந்துச்சு நிஃப்டியில். இன்றைக்கி இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு வந்துருச்சு. ஒரு டீசெண்டான டிகே தான், ஒரு நூற்றி இருபது பாயிண்ட்டு. நெக்ஸ்ட் வீக் ஸ்டேடலில் பெரிய டிகே இல்லை ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு அது வந்து ஒரு நாற்பது பாயிண்ட்ஸ் கிட்ட தான் டிகே ஆயிருக்கு, பெருசாக கிடையாது. ஒரு ஐநூறுரூவாலேருந்து சாரி நாற்பது பாயிண்ட் இல்லை எழுபது பாயிண்ட்டு, ஒரு ஐநூறுரூபாலேருந்து ஆல்மோஸ்ட்டு ஒரு நானூற்றி முப்பது ரூபா கிட்ட வந்திருக்கு. ஸோ அதுவும் ஒரு டீசெண்டான இது தான். கரண்ட் வீக்கை கம்பேர் பண்ணும்போது நெக்ஸ்ட் வீக்கில் ஓரளவுக்கு டீசெண்டான கெயின் இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே ஐவி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அன்றைக்கி வெள்ளிக்கிழமை மார்க்கெட்டு நல்லா ஏறனால ஐவிலாம் அதிகமாக இருந்துச்சு. இன்றைக்கி ஓரளவுக்கு கூல் டவுன் ஆகி எல்லாம் டீசெண்டாக இருக்குது. பேங்க் நிஃப்டிலலாம் நல்ல ஒரு டிகே ஆல்மோஸ்ட் ஒரு இரநூத்தம்பது பாயிண்ட் கிட்ட டிகே, எட்நூற்றி சில்லற சம்திங் இருந்துச்சு. இப்போ ஐநூற்றி எழுபது கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருக்கு மார்க்கெட்ஸு. பட் ப்ரீமியம் டிகேவெல்லாம் ஒன்றும் பெருசாக கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா டெல்டா மூவ் ரொம்ப பெருசு. அதனால் எவ்வளோ தான் டிகே ஆகிருந்தாலும் அந்த டிகேவை நம்மளால் ரியலைஸ் பண்ண முடியாது. டெல்டா மூவ் கண்டிப்பாக சாப்பிட்டுட்ருக்கோம். அதே மாதிரி நான் வெள்ளிக்கிழமை பொசிஷன் எடுத்திருந்தேன். அதில் ஒரு நாற்பதாயிரரூவா கிட்ட லாஸ் புக் பண்ணியிருந்தேன் நினைக்கிறேன். சென்செக்ஸு ஆல்மோஸ்ட்டு நான் ஏதோ பண்ணி வச்சுருந்தேன். அது கூட நிஃப்டியை பை பண்ணிட்டு சென்செக்ஸை செல் பண்ணி வச்சுருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ கிராஸ் ட்ரேடு போட்டு வச்சுருந்தேன். மார்க்கெட்டை அடித்து ரெண்டு பர்சன்டேஜ் தூக்கி ஆல்மோஸ்ட் மேக்ஸிமம் லாஸை ரீ ரீச் பண்ணிருச்சுன்னு நினைக்கிறேன். கிராஸ் ட்ரேடு லைன் ஃப்ளை எடுத்திருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ அன்றைக்கி நல்லா முடிஞ்சு போச்சு கதை. ஒரு நாற்பதாயிரரூவா கிட்ட லாஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் இது இதுவும் ஆக்சுவலி இந்த ட்ரேடும் நான் வந்து வெள்ளிக்கிழமை தான் எடுத்திருந்தேன். ஃபஸ்ட்டு ஒரு கேலண்டர் எடுத்திருந்தேன். கேலண்டர் வந்து market twenty three six fifty six ஹண்ட்ரடில் இருக்கும்போது சிக்ஸ் ஃபிஃப்டியில் எடுத்திருந்தேன். சிக்ஸ் ஃபிஃப்டியில் next week fifth December buy பண்ணிவிட்டு சிக்ஸ் ஹண்ட்ரடில் கரண்ட் வீக்கை செல் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ மார்க்கெட்ஸ் கொஞ்சம் நல்லா மூவ் ஆயிருச்சு. மூவ் ஆன உடனே எண்ட் ஆஃப் the டேயில் திரும்பி டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு மார்க்கெட் கிட்ட வந்துருச்சு. ஸோ ஐம்பது பாயிண்ட் தள்ளி டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டை பை பண்ணிட்டு கீழே வந்து கரண்ட் வீக்கில் டுவெண்ட்டி த்ரீ நைன் ஃபிஃப்டியை செல் பண்ணி வச்சுருந்தேன். இந்த ரெண்டு பொசிஷன் தான் ஓவர் நைட் ஹோல்ட் பண்ணியிருந்தேன். மார்க்கெட் காலில் நல்ல ஒரு டீசெண்டான கேப் அப்பு. நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன்னா ஒரு இரநூறு பாயிண்ட்டுக்குள்ளே மார்க்கெட்டு ஓப்பன் ஆச்சு அப்படின்னா டீசெண்டான கெயின் வரும் அப்படின்னு சொல்லி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். பட் எதுவும் பெருசாக வரல. ஸோ அதை தொடர்ந்து இன்னைக்கு காலைல திரும்பி ஒரு ரெண்டு கேலண்டரை டிப்ளை பண்ணி வச்சுருந்தேன். ஸோ கரண்ட்டாக முப்பது முப்பது லாட்டு கேலண்டர் இப்போ இன்றைக்கி போட்டது எல்லாமே. ஆனால் அன்றைக்கி வச்சுருந்தது வந்து அறுபது லாட்டு கேலண்டர்னு நினைக்கிறேன். இன்றைக்கி போட்ட கேலண்டர் வந்து திரும்பி முந்நூற்றம்பதில் கேலண்டரை செல் பண்ணிட்டு முந்நூற்றம்பதுலேயே பை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இன்னொரு கேலண்டர் சம்மர் போட்டிருக்கேன். இரநூத்தம்பது செல் பண்ணிட்டு அதுக்கும் நூற்றம்பது எஜ்ஜும், மேலே நானூறு செல் பண்ணிட்டு நானூற்றம்பது எஜ்ஜும். ஸோ லைட்டாக ஏடிஎம்ஸில் கேலண்டரை போடாமல் ஒரே ஒரு கேலண்டர் மட்டும் ஓடிஎம்ஸில் போட்டிருக்கேன். மிச்சம் மூணு கேலண்டரை ஏடிஎம்ஸ்லேயே போட்டிருக்கேன். ஆல்மோஸ்ட்டு பிரேக் ஈவன் நானும் பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கேன். இப்போதைக்கு எம்டிஎம் லாஸ் ஆல்மோஸ்ட்டு ஐம்பத்தஞ்சு அறுபது கிட்ட போய்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எப்படி போக போகுது அப்படின்னு. ஆல்மோஸ்ட்டு நான் இந்த கேலண்டரை டிப்ளை பண்ணும்போது மார்க்கெட் டுவெண்ட்டி த்ரீ சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்துச்சு. அப்படி இப்படி பார்த்தா ஒரு எழுநூறு பாயிண்ட் கிட்ட வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் நான் போட்டதுலேருந்து. ஏன்னா நான் பொசிஷன் எடுக்கும்போது ஃபியூச்சர் ப்ரைஸில் எடுத்தேன். ஸோ ஸ்பாட்டை கம்பேர் பண்ணோம் அப்படின்னாலும் எழுநூறு பாயிண்ட் கிட்ட மார்க்கெட் நான் எடுத்ததுலேருந்தே வந்துருச்சு. பொசிஷனோட பே ஆஃபும் ரொம்ப ஒரு மோசமாக தான் இருக்கும். நாளைக்கு தான் பார்க்கணும் என்ன ஆக போகுது பொசிஷன் அப்படின்னு. எதுவும் பெரிய பொசிஷன் எடுக்காமல் லைக் இந்த பொசிஷன் எடுத்து வச்சுருந்தேன். எக்ஸ்பெக்ட் பண்ணது இவ்வளோ பெரிய மூவ்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. நான் ஏதோ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் மார்க்கெட் ஆல்ரெடி வெள்ளிக்கிழமையே ரிசல்ட்டுக்கு ரியாக்ட் ஆயிருச்சு அப்படின்னு நினச்சேன். இன்றைக்கி பெருசாக எதுவும் ரியாக்ட் ஆகாதுன்னு நினச்சேன். பட் நல்ல ஒரு வின்னிங் அப்படின்றனால மார்க்கெட் கொஞ்சம் ரியாக்ட் ஆயிருச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. நாளைக்கு தான் பார்க்கணும் எப்படி போகுது அப்படின்னு. பிரேக் ஈவன்ஸை பொறுத்த வரையும் நல்ல ஒரு பிரேக் ஈவன் இருக்குது. கீழே இன்னொரு சம்திங் ஒரு ஐநூறு பாயிண்ட்டுக்கு பிரேக் ஈவன் இருக்குது. மேலே பட் இரநூறு பாயிண்ட்டுக்கு தான் பிரேக் ஈவன் இருக்குது எக்ஸ்ட்ரா. ஏன்னா மார்க்கெட் வந்துருச்சு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன ஆகுது அப்படின்னு. நாளைக்கு இந்த பொசிஷனை மோஸ்ட்லி காஸ்ட் டு காஸ்ட்டுக்கு வந்தாலே க்ளோஸ் பண்ணிவிடுவேன். ஏன்னா ஏதோ ஒரு சைடு போயிருச்சுன்னா ரிஸ்க் ஆகிடும். அதே மாதிரி கேலண்டரில் எப்பயுமே ரிஸ்க்கு அற்புதமாக நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நெக்ஸ்ட் வீக்கோட ஹை கிராஷ் ஆயிருச்சு அப்படின்னா கேலண்டர் கம்ப்ளீட்டாக பெயின் கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நெக்ஸ்ட் வீக்கில் இருக்கிறது எல்லாமே பை. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேபி ஒரு ஒன்று ரெண்டு நாளில் இதை க்ளோஸ் பண்ணிடுவேன். இப்போதைக்கு டீசெண்டான லாஸில் தான் இருக்குது ஒரு அறுபதாயிரரூவா. பட் இந்த பொசிஷன் எடுக்கணும் அப்படின்றது என்னோட பெரிய இன்டென்ஷன் கிடையாது. பட் ஸ்டில் எடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா கரண்ட் வீக்குக்கும் நெக்ஸ்ட் வீக்குக்கும் வெள்ளிக்கிழமை ப்ரைஸிங் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே நல்லாவே இருந்துச்சு. கரண்ட் வீக் ஒரு நானூறுரூவா இருக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் வந்து ஆல்மோஸ்ட் ஐநூற்றி முப்பது ரூபா தான் இருந்துச்சு. ஸோ ஒன் தேர்ட் ப்ரைஸ் தான் இன்க்ரீஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் எனக்கு ஏதோ பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டியாக தெரிஞ்சுது, அதனால தான் எடுத்தேன். பட் மூவ் கொஞ்சம் ஹெவியாக கொடுத்தனால அந்த ப்ரைஸ் என்னால் ரியலைஸ் பண்ண முடியல, வேறு ஒன்றும் கிடையாது. ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்திருக்கும். பட் ஸ்டில் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி யூஸ்வலாக எடுக்கிற பொசிஷன்ஸை நான் ஒன்றும் மானிட்டர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நான் ஒன்றும் அந்த பொசிஷன் சைடு வரல. மேபி நெக்ஸ்ட் மந்த்லேருந்து தான் வரணும். அதை நான் இன்னும் சேவ் பண்ணி அந்த பொசிஷன்லாம் மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்கேன். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் யூஸ்வலாக எடுக்கிற மூணு அயன் ஃப்ளை ரெண்டு கேலண்டரு அந்த பொசிஷனை நான் ரிவர்ஸ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுருந்தேன். அதுவும் டீசெண்டாக தான் போய்கிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் இன்றைக்கி ஒரு எட்டாயிரம் ரூபா வரையும் கெயின் போச்சு. ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபாயில் ஒரு செட்டுக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. அந்த பொசிஷன்ஸ் நல்லா தான் போயிட்டுருக்கு. நிஃப்டியில் என்னை பொறுத்த வரையும் அதோட ரிவர்ஸ் பொசிஷனு நல்லா ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு. நானும் கொஞ்சம் மானிட்டர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். பட் ஸ்டில் லைக் ஓரளவுக்கு எனக்கு ஒரு லைக் ஓ ஒர்க் ஆகுது அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கான்ஃபிடென்ட் வந்துருச்சு அப்படின்னா அந்த பொசிஷனை எடுக்கலாம் தான் இருக்கேன். பட் ஸ்டில் பரவாயில்ல, டைம் ஆக ஆக ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் ஸ்டில் அன்எக்ஸ்பெக்டடு இந்த பொசிஷன் எடுத்து மாட்டிக்கிட்டேன். ஸோ நான் எடுத்து நான் திங்க் பண்ண லாஜிக் ஒன்று, அது ஒர்க் ஆன லாஜிக் ஒன்று. மேபி இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த எம்டிஎம் லாஸ்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடலாம். பட் ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் ஃபின் நிஃப்டியில் சும்மா லைக் நூறு குவான்டிட்டியோ ஏதோ செல் பண்ணி விட்டேன் கொஞ்சம் நேரத்துக்கு. அதுக்கு அதில் ஒரு ஆயிரரூவா கிடச்சிது. அதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணிட்டேன். வேறு ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. ஸ்டில் இந்த கேலண்டர்ஸ் எல்லாத்தையும் அப்படியே ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லா பொசிஷனும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கம்ப்ளீட்லி ஏஜ்டு தான். ஏதாவது ஒரு சைடு தூக்கி சொரு வச்சுனாலும் மேக்ஸிமம் லாஸஸ் கண்டிப்பாக போகும். பட்டு தெரியல எவ்வளோ போகணும். இந்த சைடு பார்த்தா ஒரு மூணு கிட்ட காமிக்குது, இந்த சைடு காட்டு பார்த்தா ஒரு ஆறு சம்திங் கிட்ட காமிக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் இதெல்லாம் கேலண்டருன்றனால மார்க்கெட் மூவ் ஆகும் மூவ் ஆக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லைக் லாஸஸ்லாம் கம்ப்ளீட்டாக மாறிக்கிட்டே இருக்கும். இது ஃபிக்ஸடுன்னு சொல்ல முடியாது. இங்கே க்ரீன் காமிக்குது, நாளைக்கு இங்கே நடுவுலையே பெருசாக ரெட்டு காமிச்சிட்டு சைடில் க்ரீன் காமிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கம்ப்ளீட்லி ஐவி பிகேரை வச்சு தான் கேலண்டர் ஒர்க் ஆக போகுது. ஸோ அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நாளைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போதைக்கு வரையும் மார்க்கெட்ஸு ரொம்பவே பாசிட்டிவாக தான் இருக்குது. நாளைக்கு மேபி கன்சாலிடேஷனுக்கு போகலாம். கண்டினியூஸாக மார்க்கெட் அப் சைடில் வந்தனால நாளைக்கு எப்படி போகுது அப்படின்றத பார்ப்போம். இப்போதைக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்லாம் ஒன்றும் கிடையாது. மார்க்கெட் எந்த சைடு வேணாலும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வாலட்டிலிட்டி குறைஞ்சதுன்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி பேங்கிங்ஸ் கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிச்சு ஐடியை கம்பேர் பண்ணும்போது. வெள்ளிக்கிழமை ஐடி கொஞ்சம் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிச்சு. ஸோ பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கு நன்றி. Thank you.